வ அன்தும் தம்புரூன. தன் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடாது. ஓகேவா? இங்க நூன், இங்க ஒரு நூன், இந்த ரெண்டு இடத்துலயுமே நான் எப்படி மூக்குல மறைச்சு குன்னா செஞ்சிருக்கணும் அதே போல காப்பி பண்ணுங்க. அந்தும் தம்புரூன. ஓகேவா? புரிஞ்சிருச்சா? அடுத்த வேர்ஸ், அதாவது அடுத்த பிளஸ் பாருங்க. இது வந்து எப்படி படிக்கிறோம் அப்படின்னா இந்த மூன்று சென்டென்ஸையும் ஃபுல் ஃபார்மா படிக்கணும். பாருங்க. வ லகத், வ லகத் அலிமு அலிமு லமனிஷ். ஏன்னா இங்க செகண்ட் வரியில என்ன கொடுத்துருக்காங்க? ஷீனுக்கு மேல சுக்குன் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதோ பாருங்க, நான் ரவுண்ட் பண்ற பாருங்களேன், இங்க சுக்குன் கொடுக்குறாங்க. அதனால நம்ம என்ன செய்யறோம்? முன்னாடி வரியில இருக்கக்கூடிய நூனையும் அடுத்து வரக்கூடிய வரியில இருக்கக்கூடிய சுக்குன் பெற்ற ஷீனையும் சேர்த்து ஜாயின் பண்ணிடுறோம். எப்படின்னு பாருங்க. லமனிஷ்தராஹு லமனிஷ்தராஹு மாலஹு மாலஹு ஃபில் ஆஹிரதி ஃபில் ஆஹிரதி மின் ஹலாகின் மின் ஹலாகின். ஓகேவா? இப்போ மூன்று மெத்தட்ல உங்களுக்கு ஒரே வீடியோ சென்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா? இதை நீங்க முடிஞ்ச அளவுக்கு ஒரே நாளே போட்டு முடிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இல்லை அப்படின்னாலும் 2 டேஸ் டைம் எடுத்துக்கோங்க. பட் எனக்கு வந்து தெரிவிச்சிருங்கம்மா, சரிங்களா? இப்போ நம்ம அடுத்தடுத்து எப்படி படிப்போம் அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? இந்த மூன்று மெத்தடையும் முடிஞ்ச அளவுக்கு போட பாருங்க. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.